Phu Quoc போற எல்லாருமே இந்த தப்பா பண்றாங்க, நீங்க பண்ணிடாதீங்க. இந்த அஞ்சு மிஸ்டேக்ஸ் உங்க டோட்டல் ட்ரிப்பையும் ஸ்பாயில் பண்ணிரும். ஃபர்ஸ்ட், ஃபூகுக்னாலே விசா ஃப்ரீ அப்படின்ற மைண்ட் செட்டை தூக்கிடுங்க. டைரக்டா Phu Quoc போனாலோ இல்ல தாய்லாந்து, மலேசியா லே ஓவர்ல போனாலோ மட்டும்தான் விசா ஃப்ரீ. ஹோச்சிமின் இல்ல ஹனாய் இந்த மாதிரி மெயின்லேண்டுக்கு போயிட்டு போனீங்கன்னா கம்பல்சரி விசா எடுக்கணும். செகண்ட், ஹான்தோம் கேபிள் கார். வேர்ல்ட்லயே one of the largest cable காருக்கு போகணும் தான் ஃபூகுக்கே போறோம். ஆனா நிறைய பேர் இந்த கேபிள் காருக்கே போகாம வந்திருக்காங்க. ஏன்னா எல்லா டைமுமே அவைலபிளா இருக்கும்னு நினைச்சுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்லாட் தான் available. Morning nine to eleven thirty, இன்னொரு ஸ்லாட் ஆஃப்டர்நூன் ஒன் தேர்ட்டி பிஎம்ல இருந்து ஃபைவ் பிஎம் வரைக்கும். ஆனா மார்னிங் ஸ்லாட்டை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு ஹோல் டே பிளானும் சொதப்பிடும். ஏன்னா அக்வாடோபியா வாட்டர் பார்க்க ஈவினிங் அஞ்சு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. தேர்ட், இந்த ஹான்டோன் கேபிள் கார் கூடயே ஒரு பர்சனுக்கு ரெண்டு பியர் இல்ல சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. இதை நீங்க கேட்டாதான் கொடுப்பாங்க, கேட்கலன்னா விட்டுருவாங்க. ஃபோர்த், வின் வண்டர்ஸ் தீம் பார்க்ல நிறைய ஷோஸ மிஸ் பண்றது. இந்த வின் வண்டர் தீம் பார்க் ரொம்ப பெருசு. நடந்த டைம் வேஸ்ட் பண்ணாம முன்னாடியே வின் வண்டர்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை ட்ராக் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த், இதுதான் எப்பவுமே பண்ணிடக்கூடாத ஒரு மிஸ்டேக், ஒரே இடத்துல ஸ்டே போடுறது. உங்களோட என்டையர் ட்ரிப்பே ஒரே இடத்துல ஸ்டே பண்ணீங்கன்னா உங்களோட டிராவலிங் டைம்லயே உங்க ட்ரிப் வேஸ்ட் ஆயிரும். நார்த் கிராண்ட் வேர்ல்ட் இல்ல சவுத் சன்செட் டவுன்ல இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி போடுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. கம்மியான பட்ஜெட்ல Phu Quoc போகணும்னு நினைச்சீங்கன்னா பெஸ்ட் அட்ராக்ஷன் எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி பட்ஜெட் குள்ள ஒரு ஐட்னரி. உங்களுக்கு பிடிச்சவங்களை டேக் பண்ணி பிடிச்ச கலர்ல ஹார்ட்டை போடுங்க. நான் ஹார்ட்ல இருந்து உங்களுக்கு ஐட்னரி அனுப்புறேன்.